கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைக்காக 3000 சதுர அடிக்கு மேல் செயல்படும் கடைகளை வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் அடைக்குமாறு அறிவுறுத்தி 50க்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்தனர். விதிகளை மீறி செயல்பட்ட ஒரு ஜவுளி கடைக்கு சீல் வைத்தனர். தமிழகத்தில் அதிகரித்து வரும் கொரோனா பரவலை கட்டுப்படுத்த தமிழக அரசு தொடர்ந்தும் கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் பெரிய கடைகள், வணிக வளாகங்கள், தியேட்டர்கள் உள்ளிட்டவைகளை கடந்த 26ஆம் தேதி முதல் மறு உத்தரவு வரும் வரையில் மூட வேண்டும் என அரசு உத்தரவிட்டது. இதில் பெரிய கடைகளை கணக்கெடுத்து மூடுவதில் மாவட்ட நிர்வாகத்தினருக்கு பல்வேறு இடர்பாடுகள் இருந்தது. இதையடுத்து குறிப்பிட்ட சில மாவட்ட ஆட்சியர்கள் பெரிய கடைகளை எவ்வாறு தரம் பிரிப்பது என்று தமிழக அரசிடம் விளக்கம் கேட்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து 3000 சதுர அடிக்கு மேல் இருக்கும் கடைகளை பெரிய கடைகளாக கருதி அவற்றை மூட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர்களுக்கு தலைமைச் செயலர் உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஜவுளி கடைகள், நகைக்கடைகள், வணிக வளாகங்கள், டிபார்ட்மெண்ட் ஷோரூம்கள் என 3000 சதுர அடிகளுக்கு மேல் உள்ள அனைத்து கடைகளையும் அடைக்கச் சொல்லி கோபிச்செட்டிப்பாளையம் கோட்டாட்சியர் தலைமையில் நகராட்சி அலுவலர்கள், வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் ஆகியோர் ஒன்றிணைந்து வாகன ரோந்தில் ஈடுபட்டு கடைகளை அடைக்க சொல்லி ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தினர். மேலும் 3000 சதுர அடிக்கு மேல் உள்ள அடைக்கப்படாத கடைகளுக்கு சென்று எச்சரிக்கை கொடுத்து கடைகளை அடைத்தனர். 3000 சதுர அடி இல்லை என வாதிடும் கடை உரிமையாளர்கள் முன்னிலையில் நில அளவையர்களை கொண்டு கடைகளை அளவீடு செய்து பின்னர் கடைகளை அடைத்தனர். மேலும் சிறிய கடைகளில் பொதுமக்கள் கூட்டம் கூடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும், முகக்கவசம் அணிந்து பணியாற்ற வேண்டும் என்றும், மீறினால் கடும் அபராதம் விதிக்கப்படுவதுடன் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் எச்சரிக்கை செய்தனர். கடைவீதியில் விதிகளை மீறி செயல்பட்ட ஒரு ஜவுளி கடைக்கு சீல் வைத்தனர். இதுகுறித்து பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கையில், அளவுக்கு அதிகமான வாடிக்கையாளர்களுடன் செயல்படும் கடைகளை கண்காணித்து உடனடியாக அந்த கடைகளை சீல் வைத்தால்தான் அரசின் அறிவிப்புகளை வணிக நிறுவனங்கள் சரிவர பின்பற்றும் என்று தெரிவித்தனர்.
மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சியின் சார்பில் அறிவிக்கப்படுகிறது.
காரணம் இல்ல.
எதுக்கு ரெண்டு ரெண்டு பேரா விடுங்க நீங்க. இந்த கயிறு கட்டி வைங்க, ரெண்டு ரெண்டு பேரா அனுப்புங்க, வெயிட் பண்ண சொல்லுங்க. அவங்க எடுத்து வெளியில வந்த பிறகு வர சொல்லுங்க.
கொஞ்சம் பின்னாடி இன்னும்
நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கடையை சீல் வச்சிருவோம், பாத்துக்கோங்க.
அரசு உத்தரவின்படி திரையரங்குகள், உடற்பயிற்சி கூடங்கள், கேளிக்கை கூடங்கள் அனைத்தும் இயங்குவதற்கு அனுமதி இல்லை. பெரிய கடைகள், வணிக வளாகங்கள், கேளிக்கை கூடங்கள் அனைத்தும் இயங்குவதற்கு அனுமதி இல்லை.
உள்ள போய் ஒரு லுக் விட்டு வா.
பெரிய கடைகள், வணிக வளாகங்கள் திறக்கப்படுவதற்கும் அனுமதி இல்லை. 3000 சதுரடிக்கு மேற்பட்ட பெரிய கடைகள், வணிக வளாகங்கள் கண்டிப்பாக திறக்க அனுமதி இல்லை. அவ்வாறு திறக்கப்பட்டால் 1000 சதுரடிக்கு மேற்பட்ட பெரிய கடைகள், வணிக வளாகங்கள் திறக்கப்பட்டால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சி தமிழக அரசின் உத்தரவின்படி திரையரங்குகள், உடற்பயிற்சி கூடங்கள், கேளிக்கை கூடங்கள்.
கேக் வேணுமா?